Hi friends, welcome to my channel. Friends, மனசை ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம கிட்னி நல்லா வேலை செய்யணும். எதுக்குன்னா நம்ம உடம்புல இருந்து டாக்ஸின்ஸ் வெளியே வர்றதுக்கு கிட்னி ஒரு முக்கிய உறுப்பாக வேலை செய்யுது. இப்போ இருக்கிற காலங்களில் நிறைய பேர் வயசுக்கு சம்பந்தம் இல்லாமல் எல்லாருக்குமே கிட்னியில் ஸ்டோன்ஸ் வருது. அதனால ரொம்ப பேர் கிட்னியில் உள்ள கல்லை சர்ஜரி மூலமாக சரி பண்ணிடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் சர்ஜரி செஞ்சாலும் இந்த கிட்னியில் உள்ள கல் மறுபடியும் மறுபடியும் வருது. அதனால இன்னைக்கு சொல்ல போற ஆயுர்வேத ட்ரிங்கை நீங்க தயார் செஞ்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்க கிட்னில உள்ள கல் சுலபமா வெளியே வந்துருது. இந்த ரெமடியை எப்படி தயார் பண்ணலாம்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நமக்கு தேவைப்படுறது பப்பாளி. ஃப்ரெண்ட்ஸ், பப்பாளி பழத்தில் நமக்கு ஆரோக்கிய நன்மைகள் நிறைய இருக்குது. நல்ல சத்துக்கள் அதிகமாக இருக்குதுன்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியும். இதனால நம்ம உடம்புக்கு எத்தனையோ விதமான போஷாக்கு கிடைக்குது. ஆனால் கொஞ்சம் பேருக்கு பப்பாளி பழத்தை மட்டும்தான் தெரியும். ஆனால் இதோட விதைகளையும் அதோட யூசஸ் பற்றியும் தெரியாது. முக்கியமாக கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு கிட்னியில் உள்ள கல்லை கரைக்கிறதுக்கு இந்த பப்பாளி விதைகள் ரொம்ப நல்லா உபயோகப்படுது. அதனால இந்த பப்பாளி பழ விதையை எப்படி யூஸ் பண்ணி நம்ம கிட்னியில் உள்ள கல்லை சுலபமாக கரைக்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். இதுக்காக நீங்கள் பப்பாளி பழத்தை எடுத்து சுத்தமாக கழுவி அதை ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இப்படி பப்பாளி பழத்தை கட் பண்ண உடனே இதில் விதைகள் இருக்குது. இந்த விதைகளை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுல ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த விதையை என்ன செய்யணும்னா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி மிக்சியில் போட்டு பேஸ்ட்டை அரைச்சு தயார் பண்ணணும். இப்போ முதல்ல என்ன செய்யணும்னா ஒரு கிளாஸ் தண்ணியை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் பப்பாளி விதை பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது ஒரு எலுமிச்சம்பழம். நீங்கள் அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எலுமிச்சையில் உள்ள விட்டமின் சி சரீரத்தில் உள்ள டாக்ஸின்ஸை வெளியில் அனுப்பி கிட்னி ஸ்டோனை கரைக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. அதனால டயபெட்டிக்ஸ் இல்லாதவங்க இதில் நீங்கள் ஒரு ஸ்பூன் தேனையும் மிக்ஸ் பண்ணலாம். பார்த்தீங்களா, நம்ம ட்ரிங்க் தயாராகிடுச்சு. அதனால் இந்த ட்ரிங்கை எப்போ குடிக்கணும்னா தினமும் காலையில் ப்ரஷ் பண்ண உடனே வெறும் வயிற்றுல இந்த ட்ரிங்கை நீங்கள் குடிக்கணும். இந்த மாதிரி ஒன்றுல இருந்து ரெண்டு நாட்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாதான் உங்கள் கிட்னியில் உள்ள கல் கரையிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். அதனால் உங்கள் கிட்னியில் உள்ள கல் அளவு அஞ்சு எம்எம்க்கு சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை மட்டுமே இந்த ட்ரிங்கை குடிச்சா போதும். ஆனால் உங்கள் கிட்னியில் உள்ள கல் அஞ்சு எம்எம்க்கு அளவு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ராத்திரி வேளையில இந்த ட்ரிங்கை மறுபடியும் இன்னொரு தடவை குடிக்கணும். இந்த மாதிரி கொஞ்ச நாட்கள் இந்த ட்ரிங்கை குடிச்சுக்கிட்டு இருந்தா வெறும் கிட்னில உள்ள கல்லை மட்டும் கரைக்கிறதோட மட்டும் அல்லாம ஹார்ட் அட்டாக், கேன்சர் போன்ற வியாதிகளும் வராம தடுக்குது. முக்கியமா உங்க ஜீரணத்தை அதிகப்படுத்துது. அதனால உங்க சரீரத்துல இருக்கிற டாக்ஸின்ஸை வெளியேற்றி உங்க பாடியை இன்டர்னலா நல்லா கிளீன் பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா பத்து கிளாஸ் தண்ணியை குடிக்கணும். எதுக்குன்னா கிட்னில கல்லை கரைக்கிறதுக்கு, கிட்னியை சுத்தமா வச்சிருக்கிறதுக்கும் நம்ம கிட்னிக்கு தினமும் தேவையான அளவு தண்ணியை குடிக்கணும். இல்லாட்டி இது இன்னொரு பிரச்சனையா மாறுது. அதனால இந்த ட்ரிங்கை குடிச்ச உடனே தொண்டையில கொஞ்சம் எரிச்சல் ஏற்படும். அதை நீங்க சீரியஸா எடுத்துக்க வேண்டாம். எதுக்குன்னா இந்த ட்ரிங்க் கிட்னில உள்ள கல்லை கரைக்கிறதுக்கு அதோட வேலையை செய்ய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அதோட இந்த ட்ரிங்க் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமா இந்த பப்பாளி விதையில உள்ள அற்புதமான குணங்கள் நம்ம சரீர எடையை கூட குறைக்குது. நம்ம உடல் மெட்டபாலிசம் அதிகரிக்கிறதால உடல் எடை ரொம்ப வேகமா குறையுது. இந்த பப்பாளி விதையில ஆன்டி ஆக்சிடென்ட் கூட அதிகமா இருக்குது. இது நம்ம இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துது. இதனால பலவிதமான இன்ஃபெக்ஷன் வராம, முக்கியமா காய்ச்சல், ஜலதோஷம், இருமல் போன்ற பிரச்சனைகளை வராம தடுக்குது. இந்த ட்ரிங்கை குடிச்சுக்கிட்டு இருந்தா ஆண்களுக்கு விந்தணு எண்ணிக்கை இரட்டிப்பு மடங்கா அதிகரிக்குது. சோ இந்த பப்பாளி விதையில ஆன்டி இன்ஃபிளமேட்டரி குணங்கள் அதிகமா இருக்குது. இது நம்ம சரீரத்துல இருக்கிற வலி வீக்கத்தை நல்லா குறைக்குது. முக்கியமா இதுல ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல் குணங்கள் கூட அதிகமா இருக்குது. இது டெங்கு, டைஃபாய்டு போன்ற வியாதிகளை வராம தடுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதை கர்ப்பிணி பெண்கள் மட்டும் உபயோகிக்க கூடாது. இதை சாப்பிட்டா பெண்கள் வேகமா கர்ப்பம் தரிக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அதிகமா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் டிப்ஸுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.